மக்களே, பிக் பாஸ் லைவ்ல நடந்த 3 முக்கிய நிகழ்வுகளை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு பக்கம் சபரி பார்வதி அந்த ப்ரோமோல பாத்தீங்களா, அதோட முழு விவரம். அடுத்து ஒரு டாஸ்க் நடந்தது, அதுல என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்றதையும் பார்த்துட்டு இப்போ ஸ்ட்ராட்டஜி வகுத்து கொண்டு இருக்கிறார்கள் எல்லா டீம்மேட்ஸும், இது எல்லாத்தையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க பண்ணுவீங்கன்னு நம்புறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ அந்த டாஸ்க் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, கோலமாவு குரூப். இதுல என்ன பண்ணிட்டாங்க, 3 டீமுமே ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி போடுறாங்க. இதுல பார்வதி அண்ட் கோ டீம் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் போவானா அவனுங்க பண்றதை பார்த்து நம்ம வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி திட்டம். இன்னொரு பக்கம் கெமி அண்ட் டீம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம ஊதக்கூடாது, ஸோ அந்த கார்டு வச்சு தானே எடுக்கிறோம், ஊதாம நம்ம ப்ளே பண்ணலாம்னு இவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி. இன்னொரு டீம் ஒன்று ஸ்ட்ராட்டஜி. ஃபர்ஸ்ட் போறாங்க. போனப்ப பார்த்தீங்கன்னா யார் ஃபர்ஸ்ட்டுன்னும் போது அதுல ஃபர்ஸ்ட் ஒரு டீமோட பேர் போட்டிருக்குல, அவங்க போட்டோன்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. நாங்கெல்லாம் போக முடியாதுப்பா விக்ரம், நாங்கெல்லாம் போக முடியாது, நாங்க இப்படி இருக்கோம், யாரு தைரியமானாலும் போங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. திரும்ப யாருமே தைரியமான ஆள் இல்லை, யாரும் ஃபர்ஸ்ட் போய் ரிஸ்க் எடுக்க விரும்பல, எல்லாருக்கும் தெரியும் ஃபர்ஸ்ட் போனா ரிஸ்க்குன்ட்டு, யாரும் போற மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி வாங்க சாபுத்திரி போடலான்னும் போது நாங்க வரலன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்துடுறாங்க. சாபுத்திரி போட்டோன்னே ஃபர்ஸ்ட் வந்து இவங்க விக்ரம் டீம் அவுட் ஆயிருது, 3வது பொசிஷன். ரெண்டாவது பொசிஷன்ல வந்து பார்வதியன் டீம், மொதல் பொசிஷனுக்கு சபரியன் டீம். ஸோ சபரியன் டீம் போயிட்டு ஃபர்ஸ்ட் டாஸ்க்கை விளையாடுறாங்க. டெமோ அவங்க தான் டெமோ பீஸ். ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் போகும்போது நம்ம ஒரு பிளானே போகும்போது பண்ணிட்டுன்னு வச்சுக்கலேன், நம்மளை பார்த்து அதை 2 டீமும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஃபர்ஸ்ட் போய் பண்ணாங்க. கலாய்க்கிற செக்மெண்ட் எல்லாம் மாற்றி மாற்றி கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது பார்வதியன் டீம் போச்சு. பார்வதி டீமையும் வந்து மாற்றி மாற்றி கலாய்ச்சிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்த என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த பிளேட்டை மடிச்சுட்டாங்க. அந்த பிளேட்டு கார்டு இருக்குல்ல, கொஞ்சம் வளைச்சி இதெல்லாம் வச்சோடனே பிக் பாஸ் கிட்ட இவர் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு கானா வினோத். கானா வினோத் பயங்கர பிக் பாஸ் இதெல்லாம் நியாயமே கிடையாது, அன்ஃபேர்ன்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. உடனே பார்வதி, பிக் பாஸுக்கும் உங்களுக்கும் ஃபோன் லைன் கட்டாயி ரொம்ப நாள் ஆகுது, நீங்க எது கலாச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சபரி என்ன சொல்றான், சரி சரி எடுத்து அந்த கார்டை எடுத்து மைக்ல வை, வைக்கிறேன்ப்பா, எனக்கு எப்ப தோணுதோ அப்ப வைக்கிறேன், நீ கொஞ்ச நேரம் கம்முனுரு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே உடனே பண்ணாத நீ கம்முனுரு, ஏ டவுசுரே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வைக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே இவர் ஏதோ ஒரு டைலாக் சொல்றாரு, உங்க டீம்ல எல்லாரையுமே பிடிக்கும் அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. உடனே இவர் என்ன சொல்றாருன்னா, உன்னதான் யாருக்குமே பிடிக்காதுன்ற டைலாக்கு சபரி விட்டுறாரு. அதுக்கப்புறம் டவுசரு அப்படின்ற மாதிரி இவர் சொல்லுவாரு. பார்வதி வன்மம் கக்காதன்னும் போது நீ வாந்திய கக்காதன்ற மாதிரி மாத்தி மாத்தி நடக்கும். நடந்து முடிஞ்ச உடனே இந்த டாஸ்க் நடக்கும். அதுல குறிப்பா எல்லாரும் மூஞ்சிலையும் வாயிலையும் அடிச்சுக்கிட்டு ஒரு பக்கம் கேம் விளையாடிட்டு இருந்தாங்க. பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ செகண்ட் ரவுண்ட் முடிஞ்சா தேர்ட் ரவுண்டு போறாங்க. தேர்ட் ரவுண்ட்ல போயிட்டு கலக்கிட்டாங்க. ஒரு பக்கம் Kamardeen and Vikraman team win பண்ணி கிட்டத்தட்ட. ஸோ ஃபர்ஸ்ட் சாம்பார் ஸ்குவாட் வந்து 978, இன்னொருக்கும் ஃபிளாஷ் இது அந்த FF team 963. அடுத்து ஐயோ பேர் மறந்து போச்சு, மாப் மாயாவிஸ் 998 கிட்டத்தட்ட 20 கிராம் வித்தியாசத்துல இந்த டாஸ்க்கை ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்சுட்டு வெளியே போகும்போது பார்வதி கேட்கறாங்க, நீ இந்த மாதிரி பேசினது சபரி சரியில்லை, எனக்கு ஹர்ட் ஆகுது, இப்பெல்லாம் பேசாதேன்னு. ஏன் நான் அப்படி பேசவே இல்லையேன்ட்டு. ஸோ யாருமே உங்க கூட பேச மாட்டாங்களே, உன்னை யாருமே பிடிக்காதுன்ற டைலாக் சபரி சொல்லிட்டு இல்லை இல்லைன்னாரு. உடனே அமித்லாம் இல்லை, நீ சொன்ன அதெல்லாம் இதுவாச்சு, இப்படி பண்ணாத அப்படின்ன மாதிரி. ஏ நானும் ஃபன்னா தானப்பா சொன்னேன், நான் சொன்னதே ஞாபகம் இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாருமே கலாச்சிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல எல்லாருமே மாத்தி மாத்தி ஒவ்வொரு டீமை கலாச்சிட்டு தான் இருந்தாங்க. ஸோ அதுல பார்வதி வந்து எப்படின்னா, இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் எனக்கு ஆடா இருக்கு, இப்படி நீ சொல்லாத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி ஓகே பாரு, நான் சாரி பாரு, நான் ஒண்ணுமே சொல்ல பாருன்ற மாதிரி போயாச்சு. வெளியே போயிட்டு திரும்ப பார்வதி சொல்றாரு, நான் இன்டென்ஷனா சொல்ல அது வந்துட்டு இருக்குன்னு. ஒண்ணுமே இல்லை சபரி, பிரச்சனை இல்லை, எனக்கு ஹர்ட் ஆச்சு, அதை நான் உங்ககிட்ட சொல்றேன், நீ வந்து உன்னை ப்ரூவ் பண்ண நினைக்காத, எனக்கு பண்ணது பிடிக்கல, அவ்வளவுதான், ஃப்ரீயா விட்டுருன்ற மாதிரி. இல்லப்பா அது டைமிங்ல போட்டாலும் நான் ஃபன்னு எடுத்துக்கிறது, நான் ஃபன்னா பண்றதெல்லாம் எடுத்துக்கிறேன், ஆனா இந்த விஷயத்துல எனக்கு ஹர்ட் ஆகுதுன்ற மாதிரி சொல்லி முடிச்சுட்டு ஒரு எண்டு கார்டு போடுறாங்க. நேத்து பார்வதி சொன்னாங்க, விஜய் அப்ப கூட நீ ஒண்ணு பேசின, அதுவும் எனக்கு சுத்தமா பிடிக்கலன்ற மாதிரி பார்வதி சொன்னோன்னே, சரி ஓகே பாரு, உனக்கும் எனக்கும் ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிக்கலாம், நான் உங்க கூட க்ளோஸ் ஆகிற மாதிரி ஒரு ஸ்பேஸ் இருக்கும்னு நினைச்சேன், அந்த ஸ்பேஸ் செட் ஆக மாட்டேங்குது, ஸோ அதனால விலகி இருக்கலாம், நான் பண்ண மார்க்கிங்கோ ப்ரஷ்ஷோ இது எல்லாத்துக்கும் சாரி, ஸோ நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன்ற மாதிரி சொல்லி இந்த ஒரு விஷயத்த முடிவு எடுத்துன்னு வந்தாச்சு. ஸோ அது வந்து கலாச்சிட்டு இருக்கும்போது அந்த வார்த்தையை சொல்லிட்டு மாத்தி சொல்லலை அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அப்பட்டமா மாட்டிக்கிட்டே சபரி அப்படின்றது தான் சபரியோட நிலைமை. ஸோ அதை பேசி ரெண்டு பேருமே சால்வ் பண்ணி பிரிஞ்சுட்டாச்சு. இது ஒரு பக்கம். அடுத்து அந்த 2 காயின் வந்து கிடைச்சிருச்சு, அந்த 2 காயின் எடுத்துன்னு போய் வச்சாச்சு. இன்னொரு பக்கம் சபரி வந்து வீட்டுக்குள்ள புலம்பிட்டு இருக்காரு. திவ்யாலாம் சொல்றாங்க, எதுனா டாஸ்க்கை ஃபன்னா பாத்தீங்கன்னா ஃபன்னா பாருங்க, ஃபன்னை எடுத்துங்க. ஸோ நீங்க ஃபன்னா எடுத்துக்கலன்னா அது எல்லாமே பிரச்சனை தான், அப்ப நீங்க தனியா இருக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி அங்க திவ்யாவும் சபரியும் பேசி அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிட்டு வராங்க. அடுத்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, 3 டீமும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுது, யார் யாருக்கு என்னென்ன பாயிண்ட்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்றாங்க. ஏன்னா ஒரு பக்கம் இந்த டீம் லீடிங்ல இருக்குல்ல, ஸோ மாப்பு மாயாவிஸ் ஒரு மூலையில போயிட்டு டிஸ்கஸ் பண்றாங்க. நம்ம வந்து எப்படி பிரிக்கலாம்னா, வேலை செஞ்சதுக்கு 2 பாயிண்ட்டும், அவங்க இது கிரியேட்டிவிட்டி என்டர்டைன்மெண்ட் பண்ணதுக்கு 3 பாயிண்ட் கொடுக்கலாம் 5 காயின்ல. ஸோ அதுல குக்கிங் டீம் என்னெல்லாம் பண்ணாங்கன்னு போது வேலை பார்த்தாங்க, அவங்களுக்கு 2 கொடுக்கலாம், பட் என்டர்டைன்மெண்ட் ரீதியில அவங்க எந்த என்டர்டைன்மெண்ட்டும் பெருசா பண்ணல, இதெல்லாம் பண்ணலன்ற டிஸ்கஷன் வருது. இன்னொரு பக்கம் இந்த டீம் நிறைய என்டர்டைன்மெண்ட் பண்ணாங்க, பட் அவங்களுக்கு வேலை கம்மி எப்படின்னா, ஸோ சபரியன் டீமுக்கு நிறைய கொடுக்கலாம், எல்லாமே கரெக்டாக பண்ணாங்க, கம்பேர் டு கிச்சன் டீம் என்டர்டைன்மெண்ட்டும் சரி வேலையும் சரி பக்காவாக பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி சபரி டீமுக்கு இவ்வளோ கொடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே 3 கொடுக்கணும், அங்கே 2 கொடுக்கணும் அப்படின்னும் போது டிஸ்கஷன் போகுது. இன்னொரு பக்கம் நம்ம டீமோட பாயிண்ட்டையும் நம்ம யோசிக்கணும், நம்ம டீமுக்கும் கரெக்டான பாயிண்ட் இருக்கணும், இல்லைன்னா அவங்க இன்னைக்கு நம்ம காயின் கொடுக்காம விட்டா நம்ம காலியாயிருவோம், ஸோ நம்ம பார்த்துக்கிட்டு பண்ணலான்ற டிஸ்கஷன் போகுது. உடனே சுபிக்ஷா வந்து இல்லை இல்லை, ஒரு சில இடத்துல அங்கங்க ரம்யாலாம் மூஞ்ச காமிச்சா இதெல்லாம் பண்ணா கிச்சன் டீம்லாம் சிரிச்சுக்கிட்டே கொடுத்தாங்க, இதெல்லாம் பண்ணலன்னும் போது உடனே பிரச்சனை, ஆமா ஆமா கரெக்ட் கரெக்ட், சுபிக்ஷா சொல்றதுதான் கரெக்ட், ஏன்னா அவர் வந்து இந்த team indirectly supporting to kitchen team, அதனால இவர் இப்படி பேசுறாரு. அதுக்கப்புறம் உடனே நம்ம இந்த பாயிண்ட்டை பிடிச்சி கிச்சன் டீமோ பாத்ரூம் டீமோட பாயிண்ட்டை பிடிச்சி பிடிச்சி பேசணும்னா நான் இது பிரச்சனை ஆயிரும், நம்மளை பின் பாயிண்ட் பண்ருவாங்க, நம்ம வீட்டை கூட அந்த அளவுக்கு கிளீன் பண்ணல, அந்த பாயிண்ட்ல நம்ம பேச முடியாதுன்ற மாதிரி விக்ரம் சொல்றாரு.
இல்லைன்னா நம்ம அவங்க காயின் கொடுக்காம ஏடா கூடமா விளையாடினா நாளைக்கும் நம்ம அப்படிதான் விளையாடுற மாதிரி ஆயிரும் போது உடனே சுபிக்ஷா சொல்றாங்க, அவங்க நியாயப்படி காயின் கொடுக்கலன்னா அது அவங்களோட பிரச்சனை, நம்ம என்ன ஆனாலும் நியாயப்படி கரெக்டா கேம் விளையாடி எடுத்துட்டு போவோன்ற மாதிரி சுபிக்ஷா சொல்றாங்க. That was good one அப்படின்றத நான் பாக்குறேன். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, கிச்சன் டீமு இவங்களுக்கு விக்ரம் டீம் மேல எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, எப்படியாவது அவங்களுக்கு ஆல்ரெடி இந்த 2 காயின் ஜெயிச்சிட்டாங்களே, காயினே கொடுக்க வேணான்ற மாதிரி சாண்ட்ரா பிளான் பண்றாங்களாம். 2 பாயிண்ட் கொடுத்தாச்சு, தராம விட்டுட்டு காலி பண்ணலான்ற மாதிரி சொன்னாங்க. உடனே கனி அதெல்லாம் முடியாது, அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க, வேலையும் சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஐ மீன் நம்ம செஞ்ச என்டர்டைன்மெண்ட்டா இருக்கட்டும், மூஞ்சி சுளிக்காத மாதிரியே இருக்கட்டும், பாட்டுல இருந்து நம்மள எல்லாமே கம்ப்ளீட்டா நமக்கு நல்லது பண்ணியிருக்காங்க, அது எப்படி சொல்ல முடியுன்ற மாதிரி உடனே வியானா வந்து இந்த வீட்டை க்ளீன் பண்ணல, ஸோ இந்த மாதிரி ரீசன்ஸ் எல்லாம் இருக்கு, க்ளீன் பண்ணியே நம்ம பார்க்கல, அந்த ரீசன்ஸை வச்சு சொல்லலான்ற மாதிரி பிளான் பண்றாங்க. ஸோ கண்டிப்பா விக்ரம் டீம் கொடுக்கவே கூடாது அப்படின்ற இன்டென்ஷன்ல இருக்காங்க. இதுக்கு நடுவுல பர்சனல் பிரச்சனை எல்லாம் வந்து எஃப்ஜே டீம் அந்த சபரி டீம் கூட இருக்கிறதால அந்த டீமுக்கு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்ற ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அடுத்து இந்த பக்கம் வந்தா நம்ம விக்ரம் இந்த team Sabari and gonna team வந்து என்ன பண்றாங்கன்னா, ஸோ யார் யார் எப்படி பண்ணியிருக்காங்க, எந்த ரீதியில பாயிண்ட் கொடுக்கலாம் அப்படின்றத பார்த்துட்டு இவங்க ஒரு கால்குலேஷன்ல மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பண்ண வேலைகளுக்கு கரெக்டாக நம்ம பார்த்து கொடுப்போம். அந்த டீம் வந்து ஒரு சில விஷயங்கள் கரெக்டாக பண்ணல, கிச்சன் டீம் ஏகப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் முரண்பாடா இருக்கு, அதை பார்த்து அவங்க கரெக்டாக பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு சபரி வந்து நீ வந்து கலாய்க்கிறது கூட பார்வதி பக்கம் போயிடாத, பார்வதி பேசினா காது கேட்காத மாதிரி இருந்துரு, எஃப்ஜே நீ பார்வதி பேசினா வாயே திறக்காத இருந்துரு, அதுதான் நம்ம டீமுக்கு நல்லது. ஸோ ஃபன்னா எடுத்துட்டு போறவங்க கிட்ட ஃபன்னா பாருங்க, அந்த டீம்ல எல்லாருமே வந்து நம்மள சீரியஸா எடுக்கணுன்ற மாதிரி தான் முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஃபன்னே எடுக்காதீங்க, அவங்க கிட்ட நல்ல வகையில பாடணுமா நல்ல வகையில பாட்டை பாடி முடிச்சுட்டு கம்முன்னு வந்துருங்க, அவங்க கிட்ட பிரச்சனைக்கு போவாதீங்கன்ற மாதிரி ரம்யா ஒரு அட்வைஸை போட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டீமும் அவங்களுக்கு தகுந்தாற் போல் ஸ்ட்ராட்டஜியை டிவைட் பண்ணிருக்காங்க. ஆனா ரீசன்ஸ் மஸ்ட் பி வேலிடு. இதுல வந்து Subiksha and team and Vikraman team வந்து ஓரளவுக்கு லாஜிக்கா கொடுக்கலான்ற மாதிரி பிளான் பண்றாங்க. ஆனா கிச்சன் டீம் அவங்க பண்ணாத விஷயத்துக்கும் கொடுக்க வேணான்ற மாதிரி கொடுக்காம இருங்க, லாஜிக்கல் ரீசன்ஸை சொல்லுங்க அப்படின்றதான். இன்னொரு பக்கம் சபரி அண்ட் கோ டீம் இந்த மூணு டிசைட் பண்ணிருக்கு. அடுத்த வீடியோல என்னெல்லாம் நடக்குதுன்றதை உங்களை வந்து சேர்றேன். Bye guys.